எனக்கு கல்யாண வீட்டுக்கு போனா இந்த ஒரு விஷயம் தாங்க பிடிக்கல. என்னங்கிறத வீடியோல சொல்றேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரிசப்ஷன் நடந்துட்டு இருந்தது. அதை அட்டன் பண்ணிட்டு சாப்பிட போனோம். பஃபே சிஸ்டம் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கூட்டம் செம்ம கூட்டமா இருந்தது. அந்த அளவுக்கு டிஷ்ஷும் நான் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். என்னென்ன டிஷ்ஷுங்கிறது நான் வந்து சொல்ல மறந்துட்டா என்ன பண்றது அப்படிங்கிறத அதை ஒரு ஷார்ட்டாவே எடுத்துட்டேன். மேபி இதை பாக்குறவங்களுக்கு யூஸ் ஆகும். இதுல எனக்கு பிடிச்ச விஷயம் சொல்றேன். இளநீர் இட்லிக்கு கருவேப்பிலை குழம்புன்னு கொடுத்திருந்தாங்க. இது நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க சாப்பிடுறேன். சைவ மட்டன் பிரியாணின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பாருங்க, ஜாங்கிரி, நிறைய ஸ்வீட் ஐட்டம் இருந்தது. முன்னாடி அந்த லிஸ்ட்டும் வச்சிருக்கேன் பாருங்க. இது எல்லாமே நம்ம தேவைப்படுற ஐட்டம் மட்டும் வாங்கிக்கணும், தேவையில்லாத ஐட்டம் வாங்கிக்க கூடாது. எனக்கு இதுல ரொம்ப பிடிச்சது இளநீர் இட்லியும் எனக்கு வந்து கருவேப்பிலை குழம்பும் தான். மறுபடியும் மறுபடியும் வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் புல்கா சப்பாத்தியும் அதுக்கப்புறம் அதுக்கு வந்து பஜ்ஜியும் வந்து கொடுத்துருந்தாங்க. சூப்பரா இருந்தது. செம்ம சூப்பரா டேஸ்டா இருந்தது பாருங்க. இது எல்லாமே அளவா தான் வாங்கினேன். நான் வாங்கினது எதையுமே வேஸ்ட் பண்ணல. எனக்கு பிடிக்காத விஷயம்னா நிறைய பேர் வாங்கிட்டு அதை சரியா சாப்பிடாம அப்படியே வச்சிருந்தாங்க. அந்த ஒரு சின்ன விஷயம் தாங்க எனக்கு வந்து பிடிக்கல. தேவையானதை மட்டும் வாங்கிட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது. எத்தனையோ பேர் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்க. தோசை வெரைட்டிலேயே நிறைய இருந்தது. எனக்கு பிளைன் தோசை தான் பிடிக்கும். அது முடிஞ்சிருச்சு. மறுபடியும் கொண்டு வரக்குள்ள போதும் அப்படிங்கிறது நான் விட்டுட்டேன். சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் இதெல்லாமே வச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாப்கார்னு, பஞ்சு மிட்டாய் அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த செக்ஷன் எல்லாம் போகவே இல்லை. ஏன்னா செம கூட்டமா. இதை மட்டும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.